வணக்கம் சார். இப்ப இந்த மதுரை மாநாடு அப்படின்றது மிகப்பெரிய அளவுல ஒரு கிரௌடோட இருந்தது. காலையில இருந்தே கூட்டம் அப்படின்றது மாநாட்டு திடல்ல அலைமோதியதை பார்க்க முடிஞ்சது. விஜயுடைய ஸ்பீச் முடிகிற வரையும் மிகப்பெரிய ஒரு கூட்டம் இருந்ததை பார்க்க முடிஞ்சது. விஜயுடைய ஸ்பீச்சுமே வந்து ரொம்ப வந்து கட்டமைக்கப்பட்ட ஒரு ஸ்பீச்சா இருந்தது. ரசிகர்கள் ரசிக்கக்கூடிய, தொண்டர்கள் ரசிக்கக்கூடிய ஒரு ஸ்பீச்சாக இருந்தது அப்படின்றத பார்க்க முடிஞ்சது. நீங்க இந்த ஸ்பீச்சை எப்படி பார்த்தீங்க?
இல்ல இல்ல நீங்க முதல்ல சொல்லும் பொழுதே இன்று காலையிலிருந்து கூட்டம் கட்டுக்கடங்காம இருந்ததுன்னு சொல்வதற்கு இல்ல, அது கூட வந்து ஒரு பெரிய குறைபாடா சொல்றீங்கன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா ரெண்டு நாள் முன்னாலேயே பக்கத்து கிராமத்துல இருந்தா வந்து செல்ஃபி எடுக்க ஆரம்பிச்சாங்க. நேத்து சாயந்தரம் எல்லாம் பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பேர் கூட்டம் வந்துருச்சு. அதற்கு பிறகு இன்று காலையில எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா இருபதாயிரத்துக்கு மேல கூட்டம் வந்துருச்சு. அத்தனை பேரும் வந்து சாயந்தரம் தான் விஜய் வந்து பேச போறாரு, காத்திருக்காங்க. இன்னும் சொல்ல போனா விஜய் வருவாரு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி போட்டு நாங்க காத்திருக்கோம், எவ்வளவு நேரம்னாலும் காத்திருக்கோம்னு சொல்லி போட்டு அந்த வெயில்ல, கடுமையான வெயில்லையும் பெண்களும் ஆண்களும் வந்து காத்திருந்தாங்க. என்ன புதிய வரவு என்று பார்த்தா வழமையான கூட்டம் விக்கிரவாண்டியில எல்லாம் உள்ளதை விட வந்து போது கட்டுக்கடங்காத கூட்டம் இது உண்மை. இதுல வந்து குறிப்பாக தென் மாவட்டத்தில் நடக்கிற கூட்டம். தென் மாவட்டத்துல எப்பொழுதுமே வந்து எதை எக்ஸ்பிரஸ் பண்ணினாலும் எதை வெளிப்படுத்தினாலும் மக்களும் சரி, குறிப்பாக இளைஞர்களும் சரி, அதை வந்து உணர்ச்சி வசப்பட்டு வெளிப்படுத்தக்கூடிய தன்மை உண்டு. பெரும் போராட்டங்கள்லாம் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்ல மதுரையை மையமாக கொண்டு, மதுரையை தலைநகர் போல, ஒரு அறிவிக்கப்படாத தலைநகர் போல அது மதுரை பாண்டிய நாட்டுக்கே. அதனால அந்த உணர்வுடன் தான் இருப்பாங்க. எனக்கெல்லாம் என்ன நடக்கு என்ன நடக்குன்னு ஒவ்வொரு நிமிடமும் செய்திகள் சொல்லிக்கிட்டு இருந்தது. அப்படி பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் பையங்க தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
இப்ப நாம் தமிழர் கட்சியில இருந்து நிறைய தொண்டர்கள் போயிட்டாங்கன்றீங்களா விஜய் கட்சிக்கு?
இல்ல, விஜய் கட்சிக்கு போகாத நாம் தமிழரில் உறுதியாக இருக்கக்கூடியவர் ஒரு இளைஞராக, ஒரு வாலிபராக, ஒரு மனிதனாக என்ன கருத்து சொல்லுவாங்க.
ம்.
இதுதான் வந்து நீங்க அதுல பார்க்கணும். நான் தோழர் கேட்கிறாரு, அப்ப செய்தி இப்படி இருக்கு இப்படி இருக்கு கூட்டம் அப்படிலாம் செய்தி சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்றாங்க. நான் நீங்க கேட்கிற கேள்வி படி பார்த்தா நாம் தமிழர்ல மதுரை நகருக்குள்ள என்ன பூத் கமிட்டியில இருக்கக்கூடியவங்க முதல் கொண்டு விஜய் மாநாட்டுக்கு கிளம்பி வந்தாங்க. அப்படின்னாலும் விஜய் கட்சிக்கு வந்துட்டாங்கன்னு அர்த்தம் இல்லை.
விஜய் என்ன பேச போறாருன்னு பார்க்க வந்திருக்காங்க.
விஜய் பார்க்க வந்தோம்னு சொன்னாங்க.
ஓகே.
விஜய் என்ன பேசுறாருன்னு கேட்க வந்தோம் என்பது வேறு, விஜய் பார்க்க வருவது என்பது வேறு.
ஆனா சீமான் வந்து தினசரி வந்து விஜய் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு.
சீமான் விமர்சனம் பண்ணுவதனால் மட்டுமே அது ஒரு தீர்க்கமான முடிவுக்கு கொண்டு போகாது. சீமானுடைய நிலைப்பாடு என்ன? பாஜகவை எதிர்ப்பதும் திமுகவை எதிர்ப்பதும், இதுதான் சனத்துக்கான புரிதல். அப்ப விஜயினுடைய நிலைப்பாடு என்ன? பாஜகவை எதிர்ப்பதும் திமுகவை எதிர்ப்பதும்.
சார், இன்னைக்கு வந்து அவருடைய கொள்கையில ரொம்ப உறுதியா, நம்மளுடைய கொள்கை எதிரி யாரு? பாஜக. நம்மளுடைய அரசியல் எதிரி யாரு? திமுக அப்படின்றத வந்து அத்தனை இளைஞர்கள் மத்தியிலையும் அவர் பிரகடனப்படுத்துறாரு.
பிரகடனப்படுத்துறாரு. அது ஏற்கனவே விக்கிரவாண்டியிலேயே சொல்லிட்டாரு. அவங்க வந்து பாசிசம் என்றும் பாஜகவை சொல்லிட்டாரு. அப்ப நீங்க மட்டும் என்ன குறைச்சலா என்று கேட்பதற்காக நீங்க என்ன பாயாசமா அப்படின்னு கேட்டுட்டாரு. இப்ப அதையே வந்து அவங்க பாசிசம்னா நீங்க பாய்சன்னு சொல்லிட்டாரா, விஷம் நச்சுன்னு சொல்லிட்டாரு. அதாவது வெறும் கிண்டலாக பாயாசமான்னு கேட்டவர் கடுமையான ஒரு ஒரு தாக்கும் சொல்லுடன் சொல்லாடலாக நச்சு என்று சொல்வது. அது ஆங்கில சொல்லாடல் என்பது தமிழ்நாட்டில் இன்னைக்கு வந்து புழக்கத்துல என்ன இருக்குது? என்ன, தமிழர்கள் எல்லோருமே தமிழர்கள்னு தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழர்கள் எப்படி அடையாளம் காண்பீங்க? அவர்கள் வந்து ஆங்கில சொற்களை சேர்த்து தான் பேசுவாங்க. ஆங்கில சொல் இல்லாமல் தமிழில் பேச மாட்டாங்க. நம்ம எடுக்கிற முயற்சி மாதிரி செய்ய மாட்டாங்க. சரிதானா? அதுதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய.
விஜயே இன்னைக்கு நிறைய ஆங்கில சொற்கள்ல பயன்படுத்தி தான் பேசுறாரு.
அவர் எப்பொழுதுமே ஆங்கில சொற்களை சேர்த்து அந்த அவர்களுக்கு தகுந்தாற்போல் அட்ரஸ் பண்றாரு. ஒரு சினிமாவை எடுக்கிறோம், சினிமால வசனம் எழுதுறோம், எந்த மக்களுக்கு என்ன புரியும் அவங்களுக்கு தகுந்தாப்புல. உங்களுக்கு சிறுகதையெல்லாம் எழுதிட்டு இருந்தாங்க அந்த காலத்துல. சுஜாதா எழுத ஆரம்பிக்கும் பொழுது ஆங்கில சொல்லாடல்களை நிறைய சேர்த்தே சிறுகதை எழுதினாரு. அது எடுபட்டுச்சு. என்னன்னு கேட்டா அதுதான் வந்து எடுத்துக்கொள்றாங்க, ரிசீவ் பண்ணிக்கிறாங்க என்னதை தெரிஞ்சுக்கிட்டு எழுதுறது. அதே போல இங்கே வந்து பொதுவாக தமிழ்நாட்டினுடைய தளம் இப்படித்தான் இருக்கு. அதனால ப்ரோ ப்ரோ அப்படின்னு சொல்லி போட்டு தான் முதல் கட்டம் பேசினாரு விக்கிரவாண்டியில. அப்பவுமே என்ன ப்ரோ, நீ மட்டும் எப்படி ப்ரோ திராவிடத்தையும் தமிழ் தமிழ் தேசியத்தையும் இந்த ரெண்டு கண்கள்னு சொல்றிய ப்ரோ, ரெண்டு எதிரானதுன்னு சொல்லி போட்டு ப்ரோ ப்ரோன்னு கிண்டலும் பண்ணினாரு சீமான். புரியுதுங்களா? அப்போ இந்த சொல்லாடல் வந்து மக்கள் மத்தியில இருக்கு, இளைஞர்கள் மத்தியில இருக்கு, புழக்கத்துல இருக்கு. அதை எடுத்து கையாள்வது அந்த பாடியில தான் ஆங்கில சொல்லாடல்களை அதிகமா பயன்படுத்தினார்.
சார், இன்னைக்கு வந்து விஜய் பேசுனதை நம்ம உன்னிப்பா கவனிக்கும் போது அவர் வந்து தனித்து தான் போட்டியிட போறாரு அப்படின்றது தெளிவா தெரியுது. அது மட்டும் இல்லாம அவரை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களோட தான் கூட்டணி அப்படின்றத தெளிவுபடுத்தக்கூடிய வகையில இருக்கு. தோ அவர் வந்து அதிமுக வந்து விமர்சனமே பண்ணாம இருந்தாலும் அவருடைய நிலைப்பாடு அப்படின்றது தன்னை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களோடு மட்டும்தான் கூட்டணி அப்படின்றத அவர் அறிவிக்கிற மாதிரி தானே இருக்கு.
அப்படி எனக்கு தெரியல. ஏன்னு கேட்டா அவர் வந்து கூட்டணியை பற்றி சொல்லும் போது அது சர்ப்ரைஸ் சொல்லியிருக்காருல்ல. அதாவது என்ன அர்த்தம்? என்ன, யாருடன் பேசிக் கொண்டிருக்கிறோம், என்ன முடிவு நாளை வரும் என்பது வெளியே இப்பொழுது சொல்ல மாட்டோம் தானே பொருள்.
அப்ப அப்படி ஏதோ ஒண்ணு இருக்கு என்றும் எடுத்துக்கொள்ளலாம்ல. விக்கிரவாண்டியில் அவர் வந்து என்ன வரிசையாக வேலு நாச்சியார் ஒரு சமூகத்தை குறிவைத்து கூட அவருக்கு வந்து என்ன முக்கியத்துவம் கொடுத்திருக்கலாம். காமராஜ் இன்னொரு சமூகத்தை கொடுத்திருக்கலாம். அம்பேத்கர் அதே போல பட்டியலின மக்களுக்கு ஒட்டுமொத்தமாக என்று நினைத்து கொடுத்திருக்கலாம். அடுத்து என்ன பெரியார் ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டில் ஏற்றுக்கொள்ளப்படுதுன்னு கொடுத்திருக்கலாம். இப்படியாக வரிசையாக சிலைகளை காட்டி அஞ்சலை அம்மாள் குறிப்பிட்ட வன்னியர் சமூகத்தை என்ன சுதந்திர போராட்ட வீரர் என்ற பெயர்ல இழுப்பதற்காக இப்படி அஞ்சையும் சொன்னார்ல. அப்போ இந்த அஞ்சு பேருடன் கூட்டணி என்பதா அதானே சொல்றாருன்னு அர்த்தம். அந்த சமூக பின்னணிக்காக உள்ள பிரபலங்களை அறிமுகம் ஆனவர்களை இப்பொழுது கூட ரெண்டு பேர் சேர்த்து ஒரு கூட்டணியை சொல்லியிருக்காரு.
அண்ணா எம்ஜிஆர் பயன்படுத்தி இருக்கிறாரு.
அப்போ என்ன அர்த்தம்? அண்ணாவும் எம்ஜிஆரும் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்கள். அதை சொல்லும் பொழுது நிர்மல்குமார் என்ன சொன்னார் வெளியில வந்து, பொது தலைவர்கள் அதனால கொடுத்திருக்கு, வேற ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஆனா அதுல வேற ஒண்ணும் இல்லை என்பது அல்ல. அண்ணா எம்ஜிஆர் எனும் பொழுது குறிப்பிட்ட முத்திரை, அதிமுக முத்திரைன்னு அர்த்தம். அதிமுக தொண்டர்களை இழுப்பது என்பதற்காகவோ திமுகவுக்கு எதிராக எங்களுக்கு நீங்கள் வாருங்கள் வாக்களியுங்கள் என்று சொல்வதாகவோ அதை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அதிமுகவுடன் பேசுவதற்கும் அல்லது பேச்சு நடந்து கொண்டிருக்கிறது என்பதற்கும் அதை எடுத்துக்கொள்ளலாமா? நமக்கு தெரியாதுல்ல. அது சர்ப்ரைஸ்ல வந்துருது இல்ல. அவர் பின்னால சொன்ன கூட்டணி என்பது சர்ப்ரைஸ் சொன்னதற்க அதுல வந்துருது இல்ல.
சார் இப்ப ரொம்ப ஓப்பனாவே கேக்குறேன். இப்ப எடப்பாடி இப்ப
இல்ல ஏன்னா நீங்க அதிமுக தாக்கி சொல்லலன்னு சொன்னீங்க, உள்ளபடியே என்ன தாக்கி சொல்லியிருக்காரு. எதை? பாஜகவுக்கு அடிமை கூட்டணி என்பதாகவும் பொருந்தா கூட்டணி என்பதாகவும் சொல்லியிருக்காரு.
அதிமுக பேர் பயன்படுத்தாம அதிமுகவை விமர்சனம் பண்றாரு.
பண்றாருல.
ஓகே, இப்ப என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, நாளைக்கே எடப்பாடி பழனிசாமி எங்களுக்கு வந்து பாஜக வேணாம், நாங்க வந்து தவெகவோட கூட்டணிக்கு போறோம்னு வந்தாலும் கூட விஜய் வந்து எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்வாரா, இல்ல முதலமைச்சராக விஜயை வந்து எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொள்வாரா அப்படின்ற கேள்வி இருக்கு இல்லையா? இப்ப அந்த இடத்துல வந்து இது சாத்தியமே இல்லை அப்படின்னு தானே தோணுது. இப்ப விஜயுடைய ரசிகர்கள் தொண்டர்களை பொறுத்தவரையில அவர் தான் முதலமைச்சராக வரணும் அப்படின்றத அவங்களுடைய இலக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த மீடியா வெளிச்சம், இன்னைக்கு வந்து ஒரு மொமெண்டம் வந்து கிரியேட் ஆகுது இல்ல, அலைன்னு சொல்றாங்களா, அந்த அலை வேவ் வந்து கிரியேட் ஆகுது இல்ல, அது விஜய்க்கு சாதகமாக கிரியேட் ஆகுற மாதிரியான ஒரு சூழலை அவர் ஏற்படுத்திட்டு இருக்காரு. இவ்வளவு எஃபோர்ட் போட்டு ஒரு நல்ல சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நபர் இன்னைக்கு வந்து அரசியலுக்காக வந்திருக்கிறாரு, மக்கள் பணி ஆற்றணும்னு நினைச்சு வந்திருக்காரு அப்படின்னா அவர் எப்படி எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்குவதற்கு உழைப்பார்?
அதாவது நீங்க வந்து முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்பதிலிருந்து தொடங்குறீங்க.
முதலமைச்சராக விஜய் வருவது என்பது ஒரு பக்கம் ஓடக்கூடிய ஒரு கருத்து, எடப்பாடி முதலமைச்சராக வருவது என்பது இன்னொரு பக்கம் ஓடிக்கொண்டிருக்கிற கருத்து இல்லையா? இதிலிருந்து தொடங்குவதா அவர்களுடைய கூட்டணி வாய்ப்புகளை பற்றி, அல்லது திமுகவை எப்படியும் ஆட்சியில் இருந்து மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்பதிலிருந்து தொடங்குவதா? எது முதன்மையாக நிற்கும்? முதலமைச்சர் நாற்காலி யாருக்கு என்பது முதன்மையாக நிற்குமா? திமுகவை வெளியேற்றுவது என்பது முதன்மையாக நிற்குமா?
இல்ல சார், நீங்க சொல்லக்கூடிய அந்த அர்ஜென்சி இருக்கு இல்லையா, அந்த அர்ஜென்சி வந்து விஜய்க்கு தேவையில்லாத ஒண்ணு தானே. இப்ப விஜயை பொறுத்தவரையில தனியா கண்டெஸ்ட் பண்ண போறாரு, ஒரு கணிசமான வாக்கு சதவீதம் பெறுவாரு. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல நிச்சயமாக களம் அவருக்கு சாதகமா வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இங்க இருக்கக்கூடிய அரசியல் சூழல் அவருக்கு அதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். அதற்கு முன்னாடியே ஏன் போய் எடப்பாடி பழனிசாமியோட இப்ப எல்லாரும் நினைக்கிற மாதிரியான ஒரு அர்ஜென்சியோட அவர் கூட்டணி வைக்கணும்?
இதுல அர்ஜென்சியும் இல்ல, அவசரமும் இல்ல. என்ன, திமுக ஆட்சியை மாற்ற வேண்டும் என்று சொன்னால், வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று சொன்னால், அதுதான் விஜய்க்கு முதன்மை குறிக்கோள் என்று சொன்னால், அதுதான் எடப்பாடிக்கு முதன்மை குறிக்கோள் என்று சொன்னால், என்ன, கூட்டு இணைந்து செய்ய வேண்டுமா, இணையாமல் பிரித்து விட வேண்டுமா திமுக எதிர்ப்பு வாக்குகளை என்பதை அவர்கள் தீர்மானிப்பார்கள். அதற்கான நேரம் நிறைய இருக்கு, இன்னும் ஆறு மாசம் இருக்கு.
இல்ல இப்ப இப்ப இந்த கோரிக்கை எல்லாமே வந்து விஜய் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணணும் அப்படின்ற பார்வையிலே இருக்கு. ஏன் எடப்பாடி பழனிசாமி காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாதா?
இப்ப வந்து யாரு காம்ப்ரமைஸ் பண்ணணும், சமரசம் பண்ணணும் என்பது அல்ல வாதம். என்ன செய்ய வேண்டும், எதை நோக்கி போக வேண்டும் பயணம் என்பதுதான் வாதம். அதில் அவர்களுக்குள் பேச்சுவார்த்தை நடக்குமானால் அவர்களுக்குள் பேசி தீர்த்துக்குவாங்க. நாம் ரொம்ப அதிகமாக கவலைப்படுறோம் நான் நினைக்கிறேன். நாம் வந்து கவலைப்பட வேண்டியது இருக்கும் ஆட்சியை மாற்றுவதற்காக உள்ள பணியில் வலுப்படுத்துவார்களா, வலு இழக்க செய்து மீண்டும் இந்த ஆட்சி வருவதற்குள்ள வாய்ப்புகளை ஏற்படுத்துவார்களா என்பது அந்த தலைவர்களுடைய எதிர்கால திட்டம் சம்பந்தப்பட்டது. அதை ஏன் வந்து சர்ப்ரைஸ் கூட்டணி என்று சொன்னதிலிருந்து நீங்க வேற மாதிரி எடுத்து பார்க்க கூடாது. ஒண்ணு, நீங்க அதிமுக பாஜக விட்டுட்டு வருவது இன்னும் இன்னொன்னு சொன்னீங்க. ஏன் அவ்வளவு தூரம் நீங்க வந்து கஷ்டப்படணும்? ஆர் எஸ் எஸ் எதற்காக அதிமுக தலைமைக்கு பின்னால போகணும் பாஜக என்று சிந்திக்காதா? ஆர் எஸ் எஸ்க்கு தொலைநோக்கு பார்வையே இல்லையா? அவர்கள் வந்து அதிமுக தலைமையை ஏற்றுக்கொண்டு ஒரு பாஜக போய் எவ்வளவோ சீட்டுகள் வாங்கி அந்த தொகுதியில பத்தோ பன்னெண்டோ வெற்றி பெற்று பன்னெண்டு பேர் பாஜக எம்எல்ஏ வந்ததுனால ஆர் எஸ் எஸ்க்கு ஏதாவது பலன் இருக்கா? நாலு பேர் வெற்றி பெற்றதற்கு என்ன சொல்றீங்க எல்லாரும்?
அதிமுக வாக்குகளை வச்சு நாலு பாஜக ஜெயிச்சிட்டாங்கன்னு சொல்றீங்க. நாளைக்கு பன்னெண்டு இடத்துல ஜெயிச்சாலும் அதே தானே சொல்லுவீங்க. அப்ப பாஜக என்பது தனித்திறமையுடன் வளர்ந்ததாக காட்ட முடியாத.
சார், இன்னைக்கு அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் பல பேர் பேர்லயும் வந்து ஊழல் வழக்குகள் இருக்கு. மத்தியில ஆளக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னா பாஜக. இப்ப பாஜக நினைத்தால் என்ன வேணாலும் செய்ய முடியும் அப்படின்ற ஒரு நிலை இருக்கும் பொழுது எப்படி அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து வெளியே வரும் அப்படின்றது. விஜய் வந்து அதிமுக ரொம்ப ஒரு கடினமா பேர் சொல்லி விமர்சனம் பண்ணாததுக்கு முக்கியமான காரணம் அதிமுகவுடைய தலைவர் எம்ஜிஆர், அவர் நம்ம வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கணும். இப்ப அவருடைய அனுதாபிகள் விசுவாசிகளை வந்து கன்வெர்ட் பண்ணணும், நம்ம பக்கம் வந்து அவங்கள வந்து மடைமாற்றம் பண்ணணும் அப்படின்றதான் அவருடைய நோக்கமா இருக்கே தவிர, அவர் வந்து இப்ப இருக்கக்கூடிய பிரசிடண்ட் எடப்பாடி பழனிசாமியை வந்து ரொம்ப வந்து குளோரிஃபை பண்ணி, இல்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த அதிமுகவுடைய நிர்வாகிகளை வந்து குளோரிஃபை பண்ணி அவங்களை எல்லாமே தன் பக்கம் ஈர்க்கணும் அப்படின்ற ஒரு முயற்சியை அவர் செய்யவே இல்லை. அவர் வந்து தொண்டர்களை அப்படியே வந்து கன்வெர்ட் பண்ணணும், டிவிகேக்கு கொண்டு வந்துடணும் அப்படின்றத அவருடைய நோக்கமா இருக்கிற மாதிரி தெரியுது.
இது ஒரு புரிதல்ங்க. அவர் வெளிப்படுத்திய கருத்துக்களில் இருந்து உங்களுடைய புரிதல். இது மட்டுமே புரிதலாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. என்ன, இந்த ஆறு மாதம் இருப்பதனால எப்படி எப்படி அமையும் என்பதுல ஒவ்வொருவரும் தங்களுடைய பலத்தை வலுப்படுத்தி கொள்ளாமல் ஒரு பேச்சுவார்த்தைக்கு போக முடியுமா?
இப்ப விஜய் விஜய் வலுப்படுத்தி கொள்ளல அப்படின்றீங்களா?
ஒவ்வொருவரும் வலுப்படுத்தி கொள்வதற்காகத்தானே அவர் மாநாடு நடத்துறாரு. உங்களுக்கு பேச்சுவார்த்தை வந்து மேசைக்கு முன்னால் பேச்சுவார்த்தைக்கு போறாங்கன்னு வைங்க, ரெண்டு பெரிய கட்சிகள், அதிமுக விஜய் கட்சி என்பதாக மட்டும் சொல்லல, பொதுவா ரெண்டு பேர் போறாங்கன்னா இதுல என்னை நான் அதிகமாக வலுப்படுத்திக் கொள்வது என்பது அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கு நான் வந்து அதிகமாக வந்து வெற்றி பெற முடியுமா இல்லையா?
இப்ப ஏன்டா ஏன்டா வந்து ஒரு ப்ரூவனான ஓட் பேங்க் இருக்கு, உங்கள்ட்ட வந்து ஓட் பேங்கே கிடையாது, நீங்க ஒரு அன்டெஸ்டட் பிளேயர் அப்படின்னு சொல்லும் போது அந்த டேபிள்ல எப்படி உட்கார்ந்து சரிசமமா பேச முடியும்?
இப்படித்தானே இருவருமே. அதுதான் இது வந்து நீங்க வெளியில் இருந்து வரக்கூடிய விவாதங்களை தான் சொல்றீங்க. அப்படி இருந்தால் ஏற்கனவே பேசினாங்க என்று கசிந்த செய்தி பொய்யா?
எந்த இடத்துலயும் டிவிக்கே அதை வந்து ஒத்துக்கொள்ளவே இல்லை. அவங்க வந்து மறுப்பு தெரிவிச்சு கூட வந்து எக்ஸ் வலைதளத்துல அவங்க ஒரு குறிப்பு போட்டிருந்தாங்க, ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க, அந்த மாதிரி எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் இல்லைன்னு.
இப்பொழுது இல்லை என்ற வார்த்தை தான் சொல்லியிருந்தாங்க. நடக்கவே இல்லை என்று நடந்ததை பற்றியெல்லாம் ஒவ்வொருத்தர் சொல்லும் பொழுது சொல்லல. நான் என்ன சொல்றேன், இது எல்லாம் வெளியே வந்த செய்திகள் கசிந்ததாகவும் இருக்கலாம், யூகமாகவும் இருக்கலாம். அதிலிருந்து நாம் தொடங்கக்கூடாது கருத்துக்களைங்கிறேன் நான். எதிர்காலம் என்பது ஆறு மாதம் கழித்து பாருங்க என்றுதான் எல்லோரும் சொல்றாங்க. பெரிய கட்சி நமக்கு வரப்போகுது, எடப்பாடி சொல்லுவார் ஆறு மாதம் கழிச்சு பாருங்க. ஆனா அவர் என்ன செஞ்சிட்டு இருக்காரு, எல்லா இடமும் போய் அவரும் மாஸ் காட்டிட்டு இருக்காரு, இல்லைன்னு சொல்ல முடியாது, ரோட் ஷோ மூலம். அதே சமயம் விஜயும் மதுரையில் கூட்டியதுல மிக மகத்தான அளவுக்கு என்ற சக்தி இருக்கு பாரு என்பதையும் அவரும் காட்டியாச்சு.
சார், இப்ப விஜய் வந்து மக்கள் பிரச்சனையை வந்து மதுரை மாநாட்டுல பேசுவார் அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஊடகங்கள் கூட வந்து விஜய் இதெல்லாம் பேச போறாரு அப்படின்லாம் வெளியிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்பொழுது நிச்சயமா விஜய் இதெல்லாம் வந்து பேசணும் அப்படின்ற ஒரு பொதுவான பார்வை கூட உருவாச்சு. ஆனா விஜய் தன்னுடைய ஸ்பீச்ல பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு முதலமைச்சரா இருக்கக்கூடிய திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து அங்கிள் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேலி கிண்டல் செய்யக்கூடிய ஒரு டோன்ல வந்து அவர் பேசுனது நிறைய பேரு எக்ஸ் வலைதளத்துல கூட கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு ஒரு கீழ்த்தரமா வந்து விஜய் பேசியிருக்க கூடாதுன்றாங்களே.
அதாவது இது கீழ்த்தரமானது அல்ல. அதாவது ஒரு விமர்சனத்தை, ஒரு தாக்குதலை, எதிராளியை எதிர்த்து பேசுவதை கடுமையான உணர்ச்சி வசப்பட்டு தாக்குதலாகவும் கொடுக்கலாம், கேலி கிண்டல் மூலமும் கொடுக்கலாம். நீங்க யாருக்காக பேசுகிறீர்கள், எந்த மக்களிடம் போய் எட்டுவதற்காக பேசுகிறீர்கள், அந்த மக்களுடைய உணர்வு தளம் என்ன, அந்த மக்களுடைய தயார் நிலை என்ன என்பது தான் பேச முடியும். இப்ப திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மாநாடு நடத்திச்சுன்னு சொன்னா பேச்சாளர்கள் வரிசையா பேசினாங்க. அவர் நல்லா பேசுவார், திருச்சி சிவா நல்லா பேசினாரு, அவர் பேசும்பொழுது இப்படி பேசினாரு, இப்படி ஒவ்வொருத்தரையும் பற்றி தான் அது வரும். அதை கேட்கிற கூட்டமும் என்னன்னா அவங்க அவங்க பேச்சு அவர் பேசுவாரு, அதை கேட்கணும், இப்படியாக இருக்கும். இது வந்து ஒரு கேடர் பேஸ்டு பார்ட்டி, ஊழியர்களை சார்ந்து நிற்கக்கூடிய கட்சியாக கட்டமைக்கப்பட்டுள்ளது திராவிட முன்னேற்ற கழகம்னு எடுத்துக்கலாம். அதிமுக என்று எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ஊழியர்கள் என்பதும் இருக்குது அந்த கட்சியில. அதே சமயம் அதை தாண்டி மாஸ் பார்ட்டி என்பதாகவும், நீங்க எல்லாம் கிராமத்துல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தேர்தலையும் அந்த வாக்கு பதிவுகள் நடந்த பிறகு அதிமுக வேண்டிய உள்ளூர்காரர்களை தாண்டி சாதாரண மக்களான ஆதரவாளர்கள், எம்ஜிஆர் ஜெயலலிதான்னு பார்த்து ஈர்க்கப்பட்ட மக்கள் நின்னு என்ன பல பத்து பேர் நின்னு பார்த்து அந்த பெட்டி போறவரை பார்த்துட்டு போவாங்க. இதெல்லாம் கிராமத்துல ஆழமாக பார்க்கிறவங்களுக்கு தான் தெரியும். இப்படி ஒரு மாஸ் என்பதும் இருக்கு அதிமுக. அப்ப கேடர் பேஸ் மாஸ் பேஸ்டு என்பதுல கேடரை விட மாசை சார்ந்திருப்பது என்பதும் அந்த மக்களை சார்ந்திருப்பது அதிமுக கொண்டு.
இல்ல அவருடைய
இப்போ விஜய் கட்சிக்கு என்ன, நீங்க வந்து மாஸ் பேஸ்டு என்பதையும் மாப் என்ற ஒரு கும்பலாக வருவது என்பதும் தான் இன்றைய நிலை. நாளை இப்படி ஈர்க்கப்பட்டு வந்திருக்கக்கூடிய கும்பலாக வந்த மாபாக வந்தவர்கள் எல்லாம் மாசாக மாறுவது என்பதும், கட்டமைக்கப்பட்ட மக்கள் தளமாக மாறுவதும், அதற்கு பிறகு அதிலேயே ஊழியர்கள் உருவாகி அவர்கள் சோதிக்கப்பட்டு வளர்வதும் என்பதுதான் அதனுடைய இயக்கப்போக்கு.
சார் இப்ப தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசியலை பொறுத்தவரையில ஒரு மேடை நாகரிகம் அப்படின்றத வந்து தலைவர்கள் வந்து கடைபிடிப்பாங்க.
இந்த இடத்துல
இரண்டாம் தர மூன்றாம் தர பேச்சாளர்கள் என்ன வேணாலும் பேசலாம், அவங்களுக்கு வந்து ஃபுல் ஃப்ரீடம் இருக்கு, அவங்க ரொம்ப இதை விட கீழ்த்தரமாகலாம் பேசுவாங்க. பட் ஒரு தலைவரை பொறுத்தவரையில ஒரு வயதுல வந்து மூத்த ஒரு நபரை, இன்னைக்கு முதலமைச்சரா இருக்கக்கூடிய ஒரு நபரை வந்து கிண்டல் பண்ணக்கூடிய ஒரு தோணியில அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தைக்கு வார்த்தை அங்கிள் அங்கிள் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு காட்சிப்படுத்துறது இல்ல உருவகப்படுத்துறது அப்படின்றது வந்து ஏதோ ஒரு விஷமத்தனமான ஒரு போக்கு அப்படின்னு தானே பாக்குறாங்க எல்லாம்.
அப்படி யாருமா பார்க்கல, அதுல ஒரு சிலர் பாக்குறாங்க. அதை நீங்க படிச்சிருக்கீங்க, நீங்களும் அப்படி பாக்குறீங்கன்னு தெரியுது. ஆனா நீங்கள் எல்லாம் வந்து
நான் அப்படி பார்க்கல சார், நான் பொதுவான குற்றச்சாட்டுகளை நான் சொல்றேன்.
சரி கேக்குறீங்க, சரி பரவாயில்ல இப்படி கே கேக்குறாங்களேன்னு. நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னா, நீங்கள் வந்து வெதும்பி போய் என்ன கடுமையான கோபத்துல என்ன பேசுகிறார்கள் மக்கள்னு முதல்ல புரியணும். அப்படி பார்க்கும் பொழுது இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் என்ன சொன்னாங்க? முதலமைச்சர் என்ன சொன்னாரு? என்ன அப்பான்னு எல்லாரும் கூப்பிடுறாங்க, பாக்குறாங்க என்பதை சொன்னாரு. அதை இவர் வந்து அப்பான்னு இல்லப்பா அங்கிள் அப்படின்னு சொல்றாரு. என்னன்னா, என்ன அங்கிள் இப்படிலாம் செய்றீங்களே அங்கிள், மிஸ்டர் அங்கிள், இதெல்லாம் பார்க்க மாட்டீங்களா அங்கிள், எல்லாம் உங்களுக்கு தெரியலையா அங்கிள் அப்படின்னு கேக்குறாரு. அப்படி கேட்கும் பொழுது அது போய் எட்டுது, ரீச் ஆகுது. அதை ஒட்டி அவர்கள் அவருக்கு பின்னால் அணி திரளக்கூடிய அந்த மக்கள் தளம் அதை ரசிக்கிறார்களா உள்வாங்குகிறார்களா என்பது மட்டும்தான் கணக்கு. ஒண்ணு, நீங்க என்ன இப்படித்தான் வந்து பேசணும், நாகரிகமா பேசணும் தலைவர்கள்லாம். நாகரிகம் என்பது இதெல்லாம் நாகரிகம், இதெல்லாம் வந்து இப்படி கேலி பண்ணுவது அநாகரிகம் என்று சொல்வதற்குல யார் கட்டமைச்சது இந்த விதிகளை? இந்த தமிழ்நாட்டுல தான் பேச்சை வச்சுக்கிட்டோம் எழுத்தை வச்சுக்கிட்டோம் ஊரை வந்து ஏமாற்றலாம், ஏமாற்றி விட்டோம், வெற்றி பெற்று விட்டோம் என்ற வரலாறு அரசியல் வரலாற்றுல இருக்கு. வழக்கமா நான் சொல்லுவேன், நீங்க நல்லா பேசினா உங்களை முற்போக்குவாதின்றுவான், நீங்க நல்லா எழுதினா உங்களை புரட்சியாளர்ன்றுவான், நீங்க என்ன செஞ்சீங்க என்பதை வச்சு உங்களை மதிப்பீடு செய்ய மாட்டான். என்ன நியாயம் இது? நீங்க என்ன செய்றீங்க என்பதுதான் தீர்மானிக்குது. நீங்க செய்தது எல்லாமே ஆட்சியாளர்களை பற்றி பெரும் கோபத்தை பகுதி பகுதியாக வகை வகையாக மக்கள் பிரிவுகள் மீது ஏற்படுத்தப்பட்டிருக்கு. Unleash the war against the people of Tamil Nadu. மக்கள் தளத்தின் மீது ஒரு மாபெரும் கட்டமைத்து விட்டிருக்கிற அடக்குமுறையை, அது தூய்மை பணியாளர் விஷயத்துல பகிரங்கமானது. சென்னையில எல்லா ஊர்லயும் அதே மாதிரி ஆச்சு. இப்படியாக என்ன ஒவ்வொரு கட்டமும் பரந்தூர்ல நடந்துச்சு, பரந்தூர் சுட்டி காட்டுறாரு விஜய். என்ன மேல்மாவு சொல்றோம் அங்க நடந்துச்சு, அங்க வந்து போய் கேட்டா தெரியும். இப்படி ஒவ்வொன்றிலும் நீங்க வந்து ஆசிரியர் அரசு ஊழியர்கள் மீது நீங்கள் கட்டவிழ்த்து விட்டது, கொடுத்த வாக்குறுதியை செய்யாம இருப்பது என்பது நடந்துச்சு. அவர்கள் கொந்தளிச்சு போயிருக்காங்க. அதை சுட்டி காட்டுறாரு இதுல பேசும் பொழுதே, அங்கிளுக்கு சொல்லும் பொழுதே விஜய். அப்போ செய்திகளை சொல்லுகிறார், கண்டென்ட் உள்ளடக்கத்தை, ஆஹ் எதை எதை செய்கிறார்கள் எதை எதை செய்யவில்லை என்பதை சொல்றாரு இல்லையா? அப்போ நீங்க வந்து பேச்சினால் மட்டும் எழுத்தினால் மட்டும் மனிதர்களை கட்சிகளை என்னை பற்றி மதிப்பீடு செய்வது என்ற போக்கு கடந்த காலத்தினுடைய காலாவதியான போக்கு. இனி நிகழ்ச்சிகளை செய்தவற்றை அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை வைத்து மனிதர்களை மதிப்பிடும் காலம் இனி வருங்காலம் என்பதாக ஏன் பிரித்து பார்க்க கூடாது? ஏன்னு கேட்டா வடிவத்தை மட்டுமே காட்டி காட்டி நாங்கள் இதுவரை ஆட்சிக்கு வந்து விட்டோம் என உள்ளடக்கமே இல்லாமல் செய்து விட்டோம். உள்ளடக்கத்தில் என்ன வெற்றிடத்தில் காற்றை நிரப்புவோம் என்று நாங்கள் மைத்ரேயனை கூட்டிக் கொண்டு வந்து உள்ளே உள்ளவர்களெல்லாம் பெரியார் வழி என்ன திராவிடம் என்று நம்பி வந்தவர்களெல்லாம் என்ன சனாதன வழியில் இது போய்கொண்டிருக்கிறதே என்று ஆத்திரப்படும் அளவுக்கு பிரதமர் அலுவலகத்துடன் எங்களுக்கு தொடர் உறவுகளுக்கு ஒரு பாலம் வேண்டும், அதற்கு மைத்ரேயன் உதவுவார் என்பதாக செய்யக்கூடியது தெரியாமல் போச்சா? அதைத்தான் விஜய் சொல்றாரு. கடுமையாக பாஜகவை பற்றி விமர்சனம் பண்ணிட்டு ஒன்றிய அரச, அதே சமயம் அதை அடிமைப்படுத்தி வைக்கிறது என்று பொதுவா எல்லோரும் சொல்ற மாதிரி என்ன அதிமுகவையும் மறைமுகமா சொல்லிட்டு, அதே சமயம் எதிர்த்தரப்புல சொல்லும் பொழுது இங்கும் கூட மறைமுகமாக அவர்களுடன் நல்லுறவு வைத்திருக்கிறதுன்னு சொல்லி திமுக சாடுறாரு. இது சாரம், சாரமான அரசியல். இதையும் சொல்லியிருக்காரு. எளிமையாக மக்களுக்கு புரிவதற்கு அதற்கு சுகர் கோட்டட் என்று சொல்கிறார்களே, ஒரு வடிவமைப்பு கொடுப்பதில் அவர் கேலி பண்ணுவது என்ற வடிவமைப்பு எடுத்திருக்காரு. கேலி செய்வதன் மூலம் எதிராளியை வீழ்த்துவதற்கு ஆயுதம் பயன்படுத்துவது என்பது ஒரு வடிவம். என்ன கடுமையாக எதிர்த்து பேசுவது என்பது என்ன ஒரு வடிவம். அதற்கு பேர் நாகரிகம், இதற்கு பேர் நாகரிகம் இல்லை என்றெல்லாம் யார் சொல்லி கொடுத்தாங்க, எந்த டிக்ஷனரியில எழுதினாங்கன்னு எனக்கு தெரியாது.
முதலமைச்சரை முதலமைச்சரை வந்து கேலி கிண்டல் செய்து நம்ம பேசும் பொழுது, மிஸ்டர் அங்கிள் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது களம் வந்து திமுக வெர்சஸ் தவெகவாக மாறும் அப்படின்னு விஜய் நினைக்கிறாரா?
இல்ல, அதை நினைக்கிறதுனால தப்பு இல்ல. தன் கட்சிக்கு லாபத்துக்கு தான் தான் நினைப்பாங்க. அதிமுக என்பது ஒரு பெரிய, நீங்க சொன்ன மாதிரி சோதிக்கப்பட்ட வாக்கு வங்கியோட நிக்கிறாரு. அவர் ஊர் ஊரா போய் ரோட் ஷோன்னு சொல்லி போட்டு மாஸ் காட்டிட்டு இருக்கிறாரு. மாஸ் எப்படி வந்தாலும் இவருக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுது. இவர் கேட்கிற கேள்விகள் எல்லாம் பதில் சொல்றாங்க ஆயிரக்கணக்கான மக்கள். அதே போல விஜயும் இந்த முறை கேள்விகள் கேட்டு மக்கள்கிட்ட இருந்து என்ன அதே மாதிரி பதில் வாங்குறாரு. அவரும் மீட்டெடுப்போம் தமிழ்நாட்டுங்கிறாரு, இவரும் மீட்டெடுப்போங்கிறாரு. என்ன அந்த நேரத்துல நீங்க வந்து தன்னுடைய வலுவை என்ன சோதிக்கப்படாத வாக்கு வங்கி என்று சொல்கிறீர்களே, அந்த வலுவை காட்டுவதன் மூலம் அதன் மூலம்தான் தன்னுடைய உயர்வை காட்டிக்கொண்டு நாளை எதிர்காலத்தில் மேசைக்கு பேச்சுவார்த்தை வருமானால் அதில் எங்களுக்கு நெகோசியேஷன், பேச்சுவார்த்தையில் எங்களுக்கு அதிகமான அளவுக்கு தொகுதிகள் வேண்டும் என்பதோ வேறு எதுவோ தெரியாது, பேசிக்கொள்ளலாம். அப்படி கூட அது இருக்கலாம். அதனால தனியாகத்தான் நிற்பார்கள், நான்கு கட்சிகளாகத்தான் கூட்டணி, நான்கு கூட்டணிகள் நிற்கும் என்று இன்றைக்குள்ள சூழலை வைத்து மதிப்பீடு செய்வது தவறுன்னு நான் சொல்லல.
சார் நீங்க வந்து
இல்லாமலும் போகும் என்பதையும் ஒரு காரணமாக, ஒரு வாய்ப்பாக எடுத்து பார்க்கணும்னு நான் சொல்றேன்.
சார் இப்ப நீங்க பல மாநாடுகளை வந்து உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில பார்த்திருப்பீங்க, ஒரு பத்திரிகையாளராகவும் பார்த்திருப்பீங்க, ஒரு செயல்பாட்டாளராகவும் பார்த்திருப்பீங்க. விஜய் வந்து இந்த மாநாட்டின் மூலமாக ஒரு ஃபோர்ஸா வந்து தமிழ்நாட்டு அரசியல்ல வந்துட்டாரா?
நிச்சயமா வந்துட்டாரு. ஏன்னு கேட்டா என்ன, அங்கே வந்து கூடிய மக்கள் அதுல வந்து இளைஞர்கள் மட்டும் விஜய் பக்கம் வந்துடுறது வந்து எல்லா இடமும் ருசுப்பட்டுச்சு, ஆதாரங்கள் இருந்துச்சு. இப்ப நடுத்தர வயதுக்காரர்களும் இந்த மாநாட்டுக்கு வந்திருக்காங்க நிறைய எண்ணிக்கையில, அதையும் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு கட்டம் கட்டமா வச்சிருக்கிறாருன்னு தெரியுது. ஒரு ஒரு திரைப்படத்துல, அதாவது ஸ்ரீதர் ஒரு படம் எடுத்தா முதல்ல என்ன வரும்னா கமிங் சூன்னு மட்டும் அப்பவுமே ஆங்கில சொல் போட்டு ஒரு சோரொட்டி வரும். அந்த சோரொட்டிக்கு வந்து சுத்தி வர கட்டம் கூட இருக்காது. அப்படி வந்து ஒரு சோரொட்டி வரும். அது அது முதல்ல விடுவார். அதற்கு பிறகு வழக்கமா நம்ம சினிமாக்காரங்க வழக்கமா உள்ள பழக்கத்தை அந்த காலத்துல இருந்து என்ன வச்சிருக்காங்க, ஒரு பூசை போடுவது என்பதன் மூலம் முதல்ல ஒரு பிரச்சாரம், அதற்கு பிறகு அதனுடைய பாடல்கள் வெளியீடு என்பது ஒரு பிரச்சாரம், அதற்கப்புறம் அதனுடைய ட்ரெய்லர் வெளியீடு ஒரு பிரச்சாரம். இப்படி கட்டம் கட்டமா கட்டுறாங்க. இப்படி கட்டம் கட்டமாக தான் இலக்கை நோக்கி எட்டுவது என்று சினிமாவில் வெற்றி பெற்ற ஒருவர் ஏன் சிந்திக்க கூடாது, அதையும் அரசியல் அப்படியே அமலாக்க கூடாது என்பதாக அதை பார்க்கணும் சொல்றேன். இதன் மூலம் மட்டுமே வெற்றி பெற்ற போறாரு, அவர் முதலமைச்சராயிர போறாரு என்று சொல்லுவதற்கு நம்ம விஜய் கட்சிக்காரனும் இல்ல. அப்படி சொல்லும் அளவுக்கு நமக்கு ஆதாரங்களும் கிடைக்கல. ஆனால் நடந்தது என்ன, அது அவர்கள் வந்து எதை வந்து நோக்கி அவர்கள் போகிறார்கள், இப்பொழுது இருக்கும் தன்னை நோக்கி ஈர்க்கப்பட்டவர்களுக்கு எப்படி என்ன மொழியில் பேச வேண்டும் என்பதில் அவர் தேர்வு செய்திருப்பது இந்த நக்கல் நையாண்டி என்ற மொழி நடை.
இப்ப விஜயனுடைய இந்த ஸ்பீச்சுக்கு ஒரு ஹண்ட்ரடுக்கு எவ்வளவு மார்க் நீங்க கொடுப்பீங்க?
இது வந்து மார்க் கொடுக்கறதெல்லாம் இல்லை, கண்டிப்பா ஐம்பத்தோரு விழுக்காடுக்கு மேல, சரிங்களா? பாஸ் மார்க் தான் ஐம்பத்தோரு விழுக்காட்டுக்கு மேல. என்ன அது அறுபது விழுக்காடாகவும் இருக்கலாம், அறுபத்தைந்து விழுக்காடாகவும் இருக்கலாம். என்ன எப் நான் மீண்டும் மீண்டும் சொல்வது என்னன்னா, அங்கே கூடிய மக்களுக்கு புரியுமாக புரியும்படி தான் சொல்ல வந்ததை சொல்லிவிட்டாரா? இதை கேட்பவர்கள் மற்றவர்கள் அவர்கள் மத்தியிலும் தமிழ்நாடு எங்கும் கொண்டு போய் சேர்ப்பதற்கு அவர் சொல்ல வந்ததை சொல்லிவிட்டாரா? இதுதான் பேச்சு கலையில் அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரா இல்லையா என்பது.
வெற்றி பெற்றிருக்காரா இல்லையா?
பெற்றிருக்கிறாருன்னு தான் தெரியுது எனக்கு.
ஓகே,
இதுதான் வந்து நான் தான் சொல்றேன்ல, இது வந்து இப்பொழுதுக்கு திமுக போலவோ அதிமுக போலவோ கேடர் பேஸ்டு பார்ட்டி என்று என்ன நிரூபிக்கல, வாக்கு வங்கிய நிரூபிக்கல. ஆனால் நிரூபிக்கும் என்ற நம்பிக்கையில் அவர்கள் பயணம் தொடங்கி இருக்கிறாங்க. ஆனால் இப்பொழுது மாஸ் பேஸ்டு என்பதில் எல்லோரையும் தாண்டி என்பது போல ஒரு ப்ரொஜெக்ஷன், ஒரு ஒரு அது தோற்றமாகவும் இருக்கலாம், தோற்ற பொலிவாகவும் இருக்கலாம், என்ன முழுமையாக தொடருமா இல்லையா என்ற கேள்விகளும் யாரும் எழுப்பலாம். எல்லோருக்கும் அதற்கு உரிமை இருக்கு, அதெல்லாம் இல்லைன்னு சொல்லல. ஆனால் இது வந்து சீமான் பாணியிலேயே பேசணும் விஜய், இது கலைஞர் பாணியிலேயே பேசணும் விஜய், இவர் பாணியிலேயே பேசணும், எடப்பாடி பாணியிலேயே விஜய் பேசணும், ஜெயலலிதா பாணியிலே பேசணும், எம்ஜிஆர் பாணியிலே பேசணும்னு நினைக்க வேண்டாம். இன்று தன்னுடைய கூட்டத்திற்கு அவர் ஒரு பாணி எடுத்திருக்கிறார்னா அந்த பாணி அவருக்கு வெற்றிகரமானதா, அவருக்கு இலக்கை போய் எட்டிச்சா என்பதைத்தான் பார்க்கணும். அப்போ ஏற்கனவே ஒன்றிய அரசையும் சரி மாநில அரசையும் சரி எதிர்த்து பேசுவது என்பதுதான் எதிர்த்தரப்பினுடைய அரசியல். அதில் அவர் சுட்டி காட்டியிருக்கிறாரா இல்லையா? அவர்கள் செய்யவில்லை, செய்தது மக்கள் விரோதம் செய்தார்கள் என்பதை சுட்டி காட்டினார் என்பதுதான் அதனுடைய உள்ளடக்கம். அந்த உள்ளடக்கத்தை கொடுப்பதற்கான வழி அவர் வந்து நையாண்டி நக்கல் என்று எடுத்திருப்பது என்ன ஆகும்னு சொன்னா, சாதாரணமாக இன்னைக்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, முதலமைச்சர் ஒரு இது போடுறாரு எக்ஸ் வலைத்தளத்துல போட்டா, எக்ஸ் வலைத்தளத்துல அல்லது வேற இதுலயோ இன்ஸ்டாகிராம்ல போட்டா பின்னால அங்கிள் அங்கிள்னு சொல்லி போட்டு கிண்டல் பண்ணி வருது அப்படின்னு. ஏன்னா இயல்பாக தேநீர் கடையில் என்ன பேசுவார்கள், தேநீர் கடையில் பேசுபவர்களை அவர் வந்து திசை வழிப்படுத்தி விட்டாரா என்பதுதான் என் கேள்வி. தேநீர் கடையில் உள்ளவங்க இவர் கிண்டல் பண்ணியதை வச்சுக்கிட்டு நாளைக்கு காலையில தேநீர் கடையில கூடுறவங்க என்ன அங்கிள் அப்படின்னு கிண்டல் பண்ணாங்கன்னு சொன்னா போய் எட்டிட்டாருன்னு அர்த்தம். அதற்கான கூட்டம் தான் கூடியது, அவர் அதற்காகத்தான் செய்தார், அது போய் எட்டு அளவுக்கு செய்து விட்டார். போன முறை வெறும் கான்செப்ட் கருத்து கோப்பு என்ற அளவுக்கு அவர்கள் வந்து கொள்கை எதிரி, இவர்கள் வந்து அரசியல் எதிரிங்கிற வார்த்தையை சொன்னாரு. அதை விளக்கமாக அடுத்த கட்டம் பொழிப்புரை போல இந்த முறை வந்து ஒன்றிய அரசை தாக்கி கடுமையாக சொல்லிவிட்டு அதே சமயம் மாநில அரசையும் வரிசையாக நீங்க இப்படி எல்லாம் செய்யறீங்களே என்ன அங்கிள் அப்படின்னு சொல்லி கண்டென்ட் கொடுத்திருக்கிறாரு, உள்ளடக்கம் கொடுத்திருக்கிறாரு என்பதுதான் எனக்கு தெரியுது. இதனால அவர் வந்து நான் வந்து ஓஹோ ஆஹோலாம் சொல்லல, என்ன செய்தாரோ அது அவருடைய இலக்கை எட்டி இருக்கிறாரா என்பது மட்டும்தான் எனக்கு வந்து இதிலிருந்து புரிய வேண்டிய செய்தின்னு தெரியுது.
நிறைய விஷயங்கள் பேசியிருக்கீங்க சார். I think பார்த்தவங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you sir.
நன்றி.